உனக்கு தனிப்பட்ட வகையில எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இல்லை எனக்கு தனிப்பட்ட வகையில எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபேஸ் பண்ணணும். We will face it together. இப்போ என்ன பெருசாயிடுச்சு? இந்த பிரச்சனை சொல்யூஷனை நோக்கி தானே போயிட்டு இருக்கு. பார்த்துக்கலாம் விடு. அவங்க இங்க வந்திருக்கிறது எனக்கும் பிடிக்கல தான். தாத்தா பாட்டிக்கு சுத்தமாக பிடிக்கல. சாரதா அத்தைக்கெல்லாம் அந்த அம்மாவை பார்த்தாலே அவ்வளோ கடுப்பாகுது. அதுக்காக நம்ம அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா சொல்லு? வீட்டு வாசல்ல நியாயம் கேட்டு வந்து நிற்கிறவங்கள நம்ம துரத்தியும் விட முடியாது. அப்படியே துரத்தி விட்டாலும் கண்டிப்பா அடுத்த நாளும் திரும்ப வந்து நிற்பாங்க. அது நமக்கு வேணுமா சொல்லு?
எல்லாம் என் அப்பாவை சொல்லணும். அவர் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே நிம்மதியா இருந்திருக்கும். எல்லாம் அந்த மனுஷனாலதான்.
ஓ காவேரி இரு, உங்க அப்பா செத்து போயிட்டாரு. நீ திட்டுறதை வாங்குறதுக்காகலாம் அவர் டக்குன்னு எந்திரிச்செல்லாம் வரமாட்டார். இங்க பாரு, இது நம்மளோட பிரச்சனை ஆயிடுச்சு. நாம தான் அதை பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். அவங்ககிட்டயும் சுத்தமா பணம் கிடையாது. அதனாலதான் இப்படி மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்டயே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஒரு யோசனை தோணுது, அது சரியா இருக்குமான்னு பாரு.
என்ன யோசனை?
எப்படியும் நம்ம கொடைக்கானல் வீட்டை வாங்கி அத்தைக்கு, கங்காக்கு, யமுனாக்குன்னு இப்படி தனித்தனியாக ஷேர் கொடுக்கறதா தானே இருக்கும். பேசாம அந்த வீட்டோட ஒரு பங்கை மட்டும் நம்ம அந்த ஃபேமிலிக்கு தர்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்ல.